கூடலூர் அருகே முதுமலை வெளிவட்ட வனப்பகுதிக்கு உட்பட்ட ஆச்சக்கரை என்ற பகுதியில் இயங்கி வரும் தனியார் விடுதியொன்றில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் யானை உள்ளிட்ட வன விலங்குகளை வரவழைக்கும் புதிய உத்தியை கையாண்டுள்ளனர். அதன்படி தங்கும் விடுதியில் மீதமான உணவுகளை வன விலங்குகளுக்கு அளிக்கின்றனர். இதுபோன்ற அத்துமீறல்கள் குறித்த புகார்கள் வந்ததை அடுத்து தங்கும் விடுதி மேலாளர் உட்பட நான்கு பேரை வனத்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கும்பகோணத்தில் குற்றச் செயல்களை தடுத்து நிறுத்தும் வகையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் இருசக்கர ஊர்தி சுற்றுக்காவல் பணியை தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் காவல்துறை அதிகாரிகள், வணிகர் சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இதோட மெயின் நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ். முதல்ல ஒரு குற்ற சம்பவம் நடந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து உடனே போய் அட்டன் பண்ணணும் அப்படின்றதையும், அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த மேற்கத்திய நாடுகள் போல் ஒரு jacket, helmet and walkie talkie, அது மட்டும் இல்லாமல் ஒரு body worn camera, which means அவங்க எந்த இடத்துல போயிட்டு இஷ்யூஸ் அட்டன் பண்ணுறாங்கன்னும் போது அவங்க என்ன பேசுகிறாங்க, எந்த மாதிரியான விஷயங்களை வந்து மேற்கொள்கிறாங்க அப்படின்றது த்ரூ அவுட் வந்து அவங்களுடைய வேர் பண்ணியிருக்க பாடி ஓன் கேமரா ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும்.
திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் சட்டவிரோதமாக இயங்கி வரும் சாயப்பட்டறைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளால் நிலத்தடி நீர் கடுமையாக பாதிக்கப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இத்தகைய ஆலைகள் மீது மாநகராட்சி நிர்வாகமும் மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தேனி மாவட்டம் போடிமெட்டு மலைச்சாலையின் பதினேழாவது கொண்டை ஊசி வளைவு அருகே மகிழுந்து ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்தது. நல்வாய்ப்பாக அதில் பயணம் செய்தவர்கள் முன்கூட்டியே இறங்கியதால் விபத்திலிருந்து தப்பினர். இதனிடையே நான்காவது கொண்டை ஊசி வளைவு அருகே இருநூறு அடி பள்ளத்தில் மகிழுந்து தலைகுப்புற விழுந்ததில் ஓட்டுநர் சஞ்சீவி என்பவர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். நான்கு பெண்கள் உட்பட ஆறு பேர் காயமடைந்தனர். கோவை மாவட்டம் அன்னூரில் குளத்திலிருந்து வெளியேறும் தண்ணீர் அருகில் உள்ள குடியிருப்புகளை சூழ்ந்துள்ளது. சாக்கடை நீருடன் கலந்து துர்நாற்றம் வீசும் மழை நீரினை உடனடியாக அகற்ற வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே இருசக்கர ஊர்தி உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தனியார் நிறுவன தொழிலாளர்கள் நுழைவு வாயில் முன்பு அமர்ந்து மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். பதினேழு ஆண்டுகளாக பணியாற்றி வரும் தங்களுக்கு பணி நிலைப்பு வழங்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். வேலூர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஹரிகிருஷ்ணன் என்ற விவசாயி தீக்குளிக்க முயன்றார். தகவல் அறிந்து ஆட்சியர் சுப்புலட்சுமி நேரடியாகச் சென்று விவசாயியின் குறைகளை கேட்டறிந்தார். இரண்டு லட்சம் ரூபாய்க்கு அடமானமாக வைக்கப்பட்ட நிலத்துக்கு இதுவரை ஐம்பதாயிரம் ரூபாயை வட்டியாக செலுத்திய போதும் கடன் வழங்கிய கோவிந்தராஜ் என்பவர் நிலத்தை அபகரிக்க முயல்வதாக ஹரிகிருஷ்ணன் குற்றம் சாட்டினார்.
முப்பது சென்ட்டு ரெண்டு லட்சம் பத்தாததுனால கோவிந்தராஜர்கிட்ட கடன் வாங்கினேன். வட்டி ஐம்பதாயிரம் கட்டிக்கிறேன். வீடு இடிச்சதுனால என்னால் கட்ட முடியல. இப்போ கட்டுறேன்னா ஒத்துக்க மாட்டேன். அஞ்சு லட்சம் கொடுத்தா தான் இடம் கொடுப்பேன். இன்றைக்கி ஆறு மணிக்குள்ளே கொடுக்கணும், இல்லைன்னா நாளைக்கு நான் ஏர் ஓட்டுன்னு பிளாக்மெயில் பண்ணுறேன்.